ET தமிழர்களுக்கு மணிமாறன் கதிரேசனின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா show cause notice. இது நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்தோ இல்லை ஜிஎஸ்டி டிபார்ட்மெண்ட்ல இருந்தோ இந்த மாதிரி நோட்டீசஸ் வந்திருக்கும். Show cause notice, அதாவது SCN அப்படின்னு சொல்லுவோம். அது என்ன ஷோகாஸ் நோட்டீஸ்னா என்ன? அது வந்தால் நமக்கு வந்து ஏதாவது பிரச்சனை இருக்கா, இல்லை அது ஏதாவது கிரிமினலா? ஸோ அந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அது சம்மந்தமாக தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். யூஸ்வலாக இப்போ நம்ம இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறோம். இப்போ இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணும்போது நம்ம தவறுதலாக ஒரு டிடக்ஷன்ஸ் வந்து எக்ஸஸாக கிளைம் பண்ணியிருக்கோம், இல்லை ஒரு டிடிஎஸ் நம்ம இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்திருக்கு, ஆனால் அந்த இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து நம்ம காட்டாம உங்களோட இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னை ஃபைல் பண்ணிட்டீங்க. டிபார்ட்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இன்கம் இருக்கு, ஆனால் நீங்க ஐடியில காட்டல, ஸோ இதை ஏன் நீங்க காட்டக்கூடாது, இதுக்கான டாக்ஸை நீங்க ஏன் கட்டக்கூடாது, இதுக்கு நாங்க ஏன் இன்ட்ரெஸ்ட் லெவி பண்ணக்கூடாது, இதுக்கு நாங்க ஏன் பெனால்ட்டி போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொஸ்டின் அரைஸ் பண்ணி தான் இந்த show cause notice அப்படிங்கிறத அனுப்புவாங்க. ஸோ இப்படி அனுப்புறதுக்கு வந்து நீங்கள் வந்து ப்ராப்பராக ரிப்ளை பண்ணணும். என்ன ப்ராப்பர் ரிப்ளைனா, சப்போஸ் உண்மையாகவே நம்ம அந்த இன்ட்ரெஸ்ட் இன்கம் வந்து மறந்துட்டோம், நம்ம காட்டலை அப்படின்னா அந்த இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸில் திரும்ப ரிவைஸ்டு பண்ணியோ அல்லது ரெக்டிஃபிகேஷன் பண்ணியோ அந்த இன்ட்ரெஸ்ட் இன்கமையும் காமிச்சிட்டு அதுக்கு நம்ம டேக்ஸ் கட்டிட்டோம்னா இந்த ஷோகாஸ் நோட்டீஸுக்கு இந்த மாதிரி நாங்கள் பண்ணிட்டோம், டேக்ஸ் ஃபைல் பண்ணிட்டோங்கிறத நம்ம ரிப்ளையாக கொடுக்கணும். இல்லை எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இன்கம் என்னோட இன்கமே இல்லை, அவர் யாரோட இன்கமையோ என்னோட பேன் நம்பர்ல வந்து தவறுதலா பேங்க் ஃபைல் பண்ணிருக்காங்க, இது எனக்கான இன்கம் கிடையாது அப்படின்னா அப்போ அந்த இன்கம்க்கான டீட்டெயிலை நீங்க எடுத்து எனக்கிட்ட ஃபிக்ஸ்டு டெபாசிட்ஸுங்கிறதே கிடையாது, அப்படி இருந்தாலும் இந்த பேங்க்ல என்கிட்ட இல்லை, இந்த பேன் நம்பர் வந்து தவறுதலாக என்னுடைய 26 இயர்ஸில் ரெஃப்ளெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் கிளியராக அந்த ஷோகாஸ் நோட்டீஸ்க்கு ரிப்ளை கொடுக்கணும். ஸோ show cause notice வருது அப்படின்னா நீங்கள் அதுக்கு ப்ராப்பரான ரிப்ளை தரணும். இது கிரிமினலா சார்? இப்போ நான் show cause notice வந்து நான் வாங்கிட்டாலே நான் கிரிமினல் ஆயிடுவேனா அப்படின்னா கிடையாது. இது வந்து நார்மல் ஒரு நோட்டீசஸ் தான். இந்த நோட்டீசஸ் வந்து உங்ககிட்ட சீக்கிங் கிளாரிஃபிகேஷன் ஆர் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்ககிட்ட இது பண்ணியிருக்கீங்க, இது கரெக்டா அப்படின்னு உங்ககிட்ட கிளாரிஃபிகேஷன் வாங்குறதோ அல்லது இந்த மாதிரி நீங்க செஞ்சிருக்கீங்களே இதுக்கான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டை கலெக்ட் பண்றது தான் இந்த show cause notice. இது ரெண்டுக்குமே அப்ளிகபிள் ஆகும். அதாவது இன்கம் டேக்ஸுக்கும் இதே மாதிரி தான், ஜிஎஸ்டிக்கும் இதே மாதிரி தான். சப்போஸ் இந்த ஷோகாஸ் நோட்டீஸஸ்க்கு வந்து நீங்க ப்ராப்பரா ரிப்ளை பண்ணல, இல்ல அந்த இன்ஃபர்மேஷனை வந்து நீங்க அவங்ககிட்ட சப்மிட் பண்ணல, இல்ல ஷோகாஸ் நோட்டீஸை நீங்க கவனிக்கவே இல்லை அப்படின்னா மட்டும்தான் அது பிகம் அ ஆர்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஆர்டர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்க இந்த மாதிரி டாக்ஸ் லெவி பண்ணலாமான்னு உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. அந்த கொஸ்டினுக்கு டைம் லிமிட்டும் கொடுத்துருப்பாங்க. யூஸ்வலாக 30 டேஸு 45 டேஸு அப்படிங்கிற மாதிரி டைம் லிமிட் இருக்கும். இந்த டேஸ்க்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த நோட்டீஸ்க்கு நீங்கள் ரிப்ளை பண்ணணும். வெதர் நீங்கள் கரெக்டு நான் கட்டுறேன் அப்படின்னோ, இல்லை இது கரெக்ட் இல்லை தப்பு, இந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் கொடுத்துருக்கிறது தப்புங்கிறத நீங்கள் ப்ராப்பராக என்ன பண்ணணும்னா ரிப்ளை பண்ணணும். நீங்கள் 30 டேஸ்லையோ இல்லை 45 டேஸ்லையோ இல்லை 60 டேஸோ என்ன டைம் லிமிட் கொடுத்துருக்காங்களோ அதில் பண்ணலை அப்படின்னா அது ஆர்டராக கன்வெர்ட் ஆகிடும். ஆர்டர்னா என்ன அர்த்தம்னா they are confirming இந்த டேக்ஸ் லைபிலிட்டி இருக்கு, நீங்கள் கட்டுங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா வித்தவுட் ஆப்ஷன்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன், நீங்கள் எந்த விதமான இன்ஃபர்மேஷனும் கொடுக்கல, எந்த விதமான ரிப்ளையும் கொடுக்கல அப்படிங்கிறப்போ அப்போ நீங்க கொடுக்காதனால டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, ரைட்டு அப்போ இதுக்கு வந்து அவர் ஒத்துக்கிட்ட மாதிரி தான். அப்போ கன்ஃபார்ம் பண்ணி இந்த டாக்ஸ் லைபிலிட்டி வந்து மிஸ்ட் அவுட் ஆயிடுச்சு, நீங்க அதை கட்டுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆர்டர் பாஸ் பண்ணுவாங்க. இது ஜிஎஸ்டிலையும் அதே மாதிரி தான், இன்கம் டேக்ஸ்லையும் அதே மாதிரி தான். ஸோ ஜிஎஸ்டியா இருந்தது அப்படின்னா டிஆர்சி 07 அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஒன்ஸ் இதே இது இன்கம் டேக்ஸாக இருந்ததுன்னா 143(3) ஸ்க்ரூட்னி ஆர்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதை கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கு வந்துடும். அல்லது 148ஆக இருக்கலாம், அல்லது 144ஆக இருக்கலாம். இது பெஸ்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்குது, ஆர் இன்கம் எஸ்கேப்பிங் இருக்குது, இன்கம் டேக்ஸில் இந்த மாதிரி நிறைய அசஸ்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ அப்போ ஒன்ஸ் அது ஆர்டர் ஆயிடுச்சு அப்படின்னா தென் அந்த டேக்ஸை கலெக்ட் பண்ணுறதுக்கான ரெக்கவரி ப்ரொசீடிங்கும் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஒரு டைம் லிமிட் இருக்கும். இப்போ ஜிஎஸ்டி அப்படின்னா 90 டேஸ் வரை பார்ப்பாங்க. ஆர்டர் பாஸ் பண்ணல வந்து 30 டேஸ்க்குள்ள உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வரும், நீங்கள் ஆர்டர் இருக்குது, இவ்வளோ டேக்ஸ் லைபிலிட்டி இருக்குது, நீங்கள் கட்டணும் அப்படின்னு. அந்த டைமில் நீங்கள் கட்டல அப்படின்னா ஒன்று நீங்கள் அப்பீல் போகணும், இல்லைன்னா அந்த டேக்ஸை கட்டணும். நீங்கள் அப்பீல் போகலை, அப்பீல்ங்கிறது என்னன்னா இதுக்கு அடுத்த லெவல். ஸோ ஜூரிஸ்டிக்ஷனில் நீங்கள் அவங்க ஆர்டர் பாஸ் பண்ணிட்டாங்க, அதை வந்து நீங்கள் இல்லை இந்த டேக்ஸ் லைபிலிட்டி எனக்கு கிடையாது, இதை வந்து நான் பேமெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அப்பீல் தான் போகணும். இது அப்பீல் வந்து இன்கம் டேக்ஸ்லையும் உண்டு, ஜிஎஸ்டிலையும் உண்டு. ஸோ இன்கம் டேக்ஸ்னா நீங்கள் டேரெக்டாக இன்கம் டேக்ஸ் அப்பீல் போகலாம், ஜிஎஸ்டினா ஜிஎஸ்டி அப்பீல் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் போகணும். அது வித்தின் 90 டேஸ், 90 டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து அதை அப்பீல் ஃபைல் பண்ணணும். ஃபைல் பண்ணீங்கன்னா அந்த ரெக்கவரி ப்ரொசீடிங்கை வந்து டிபார்ட்மெண்ட் பண்ண மாட்டாங்க. இல்லை நீங்கள் அப்பீல் ஃபைல் பண்ணல அப்படின்னா மேபி உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை வந்து ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சார் இது வந்து ரிப்ளை கொடுக்கலனா, சப்போஸ் வந்து நீங்கள் ரிப்ளை கொடுத்தீங்க பட் டிபார்ட்மெண்ட் அக்செப்ட் பண்ணல, அந்த நீங்கள் கொடுத்த ஆன்சருக்கு வந்து அவங்க சாட்டிஸ்ஃபைட் ஆகலை, அப்போ என்ன சார் நடக்கும்? அப்போவும் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ ஆர்டர் போடும்போது என்ன அந்த லயபிலிட்டிக்கு வந்து நீங்கள் கொடுத்த இன்ஃபர்மேஷன் ப்ராப்பராக அவங்க சாட்டிஸ்ஃபைட் ஆகலையோ அப்போ அந்த டேக்ஸ் லைபிலிட்டி அவங்க கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. தென் நீங்கள் வந்து அதுக்கு டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். இல்லை நம்ம சைடு ப்ராப்பரான இன்ஃபர்மேஷன் இருக்குது, இது கரெக்டு தான் அப்படின்னா தென் நீங்கள் அகைன் அப்பீலுக்கு போகலாம். ஸோ அப்பீல் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் லெவல் அப்பீல் இருக்கு, செகண்ட் லெவல் அப்பீல் இருக்கு, அதுக்கப்புறம் ஹை கோர்ட் இருக்கு, அப்புறம் சுப்ரீம் கோர்ட் இருக்கு. இந்த மாதிரி நிறைய ஹைரார்கி இருக்கு. பட் பேசிக் லெவல் வந்து ஷோகாஸ் நோட்டீஸ்ல தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ show cause notice வந்துருச்சுன்னு நீங்க பயப்பட வேண்டாம். அதே மாதிரி show cause notice வரும்போது வாங்காம அல்லது அதுக்கு ரிப்ளை பண்ணாம வீட்டில் தூக்கி வைக்க வேணாம், இல்லை கிழிச்சு போட வேண்டாம். ஸோ show cause notice வந்துச்சுன்னா அது என்ன ஏதுன்னு கவனிங்க. அந்த நோட்டீஸ்க்கு வந்து உங்களோட கன்சல்டன்ட்டையோ இல்லை ஆடிட்டரையோ கொடுத்து அதுக்கு ரிப்ளை பண்ண சொல்லுங்க. மீண்டும் இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட்டோ இல்லை இந்த நோட்டீஸஸ் எப்படி இருக்கு, இதுக்கு நம்ம என்ன ரிப்ளை பண்ணோம், அந்த மாதிரி ஏதாவது டவுட் இருந்தால் கூட நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு நம்ம நெக்ஸ்ட் வீடியோல நான் அதுக்கு பதில் தரேன். நன்றி, வணக்கம்.